ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி தேசிய தினம் பிரம்மாண்டமா நடந்துச்சு. அதை தொடர்ந்து ஆகஸ்ட் பத்தாம் தேதி ஐந்து வெவ்வேறு வட்டாரங்கள்ல ஹார்ட்லேண்ட் செலிப்ரேஷன்ஸ் நடைபெற்றுச்சு. பொங்கோல நடைபெற்ற தேசிய தின கொண்டாட்டத்துல குழந்தைகளுக்கான பல்வேறு பொழுதுபோக்கு அங்கங்கள் மட்டும் இல்லாம இசை, நடனம் உள்ளிட்ட பல்வேறு கலை நிகழ்ச்சிகளும் இடம்பெற்றுச்சு. அது மட்டும் இல்லாம ராணுவ வாகனங்களோட ஸ்டாட்டிக் டிஸ்பிளே, ட்ரோன் ஷோ, வான வேடிக்கைகள்னு கோலாகலமா நடந்த இந்த நிகழ்வுல பல்வேறு இன மக்கள் எந்தவித பாகுபாடும் இன்றி அவங்களோட குடும்பம், குழந்தைகளோட சேர்ந்து கோலாகலமா கொண்டாடினாங்க.
நேஷ்னல் டே செலப்ரேஷனுக்கு நம்ம விளையாட வந்திருக்கிறோம். பாஸ்கெட் பால், நம்ம ஒரு பிரேஸ்லெட் செஞ்சோம், நம்ம ஒரு பேக் செஞ்சோம். ஹாப்பியாக இருக்கிறேன். இது நேஷ்னல் டேக்கு யானி செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஸோ ரொம்ப எனக்கு ஸ்பெஷலாக இருக்குது.
வீட்டில் வந்து தொலைக்காட்சியில் வந்து அந்த தேசிய தினத்தில் நம்ம பார்த்தோம். குடும்பத்தோடு ஒன்றா கூடி சந்தோஷமாக கொண்டாடுறோம். மகனுக்கு வந்து அந்த ஆர்மி டேங்க்ஸ்லாம் ரொம்ப பிடிக்கும். ஸோ அதை வந்து காட்ட வந்தேன். அதோடு அந்த N D P மூடில் வந்து மக்களோடு சேர்ந்து கொண்டாட வந்து நான் வந்திருக்கேன்.
இந்த மாதிரி சுவாரஸ்யமான செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்கு Tamil Murasu இன் செயலியை பதிவிறக்கம் செய்யுங்க. Tamil Murasu க்காக லாவண்யா வீரராகவன்.